Friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வந்து கால் பண்ணுறாங்க. அன்பரசு வந்து, அப்பா நீங்கள் மட்டும் வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அண்ணன் கையால் எந்த அளவுக்கு வாங்குவீங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா அவன்லாம் ஒரு ஆள், அவன் வந்து அடிப்பான்றதுக்காக வீட்டு பக்கமே நான் வராமல் இருந்தால் நம்மளுடைய பிளான் எல்லாம் என்ன நடக்கும்? வெண்ணிலாவோட நிலைமைக்கு காரணம் நான் தான்ற விஷயம் எனக்கு தெரியும். அவன் வந்தால் கண்டிப்பாக என் மேலே கோபப்படுவான், கோபப்படாமலாம் அவன் இருக்க மாட்டான், அதுவும் எனக்கு தெரியும். எனக்கு அதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. நான் வந்து எப்படி இருக்கணுமோ நான் அந்த மாதிரி தான் இருப்பேன் நல்லா சொல்லிட்டு அன்பரசு சொல்கிறாங்க. உடனே அஜய் வந்து, உங்களுடைய விருப்பம் தான்ப்பா, வந்து நீங்கள் அடி வாங்கிட்டு போகிறது உங்களுடைய திறமை தான், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அஜய் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அன்பரசு வந்து நேராக அவங்களுடைய பொண்டாட்டி கிட்ட போயிட்டு, நம்ம வந்து மறுபடியும் அதே வீட்டுக்கு போகலாம், அவன் நம்மளை அடித்து துரத்துனா கூட அதை பற்றி கவலைப்படாமல் போகணும்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நானெல்லாம் வரல, ஏன்னா என்னுடைய விஜய் முகத்தில் என்னால் முழிக்க முடியாது, அவன் அம்மாங்கிற ஸ்தானத்தில் என்ன வச்சிருந்தான், நீங்கள் பண்ண கேவலமான வேலையால் அவன் என்னையும் வெறுத்து ஒதுக்கிட்டான், வீட்டை விட்டு துரத்திட்டான், இதுக்கு மேலேயும் என்னால் அவனுடைய முகத்தில் முழிக்க முடியாது, ஒருவேளை நீங்கள் போகிறதா இருந்தால் தாராளமாக போய்க்கோங்க, ஆனால் நான் வரலைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க அஜயோட அம்மா வந்து. இப்போ அன்பரசு வந்தால் விஜய் என்ன செய்ய போகிறாங்க அன்பரசுங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.